திருச்சிற்றம்பலம். எம்பிரான் பூசலார் நாயனார். நல்லொழுக்கம் ஓங்கிய தொண்டை நாட்டில் பழமையாக உள்ள ஊர் திருநின்றவூராகும். சிந்தையில் தோன்றும் உணர்வுகள் எல்லாம் சிவன் திருவடியே சார்ந்திருந்தன எனும்படியாக அவ்வூரில் வாழ்ந்தவர் பூசலார். மறையவர் குலத்தில் தோன்றியவர். அடியார்களுக்கு பொருள்களை கொடுத்து மகிழ்பவர். கோயில் அமைக்க பெரும் பொருள் இன்மையால் பொருள் கிடைக்கும் இடங்களை எண்ணி வருந்தி தேடினார். பொருள் சிறிதும் கிடைக்கவில்லை. என்ன செய்வது என எண்ணி தேவையான பொருள்களை எல்லாம் மனதிலேயே தேடிக்கொண்டார். கோயில் கட்டுதற்குரிய பொருள்களோடு தச்சர்களையும் மனதில் தேடிக்கொண்டார். நல்ல நேரத்தில் கோயில் கட்ட மனதில் எண்ணி இரவு பகலாக கட்டினார். அடி முதல் சித்திர வரி வரை அமைத்து பின் விமானம் அமைத்தார். தூண், தீர்த்த கிணறு, மதில் முதலியனவும் அமைத்தார். திருக்குட நன்னீராட்டுக்கும் நாள் குறித்தார். பல்லவ அரசன் காஞ்சியில் கோயில் அமைத்து திருக்குட நீராட்டுக்கு அதே நாளை குறித்தான். இறைவன் அவன் கனவில் தோன்றி, நாளை பூசலார் கட்டிய கோயிலில் புகுவோம், நீ வேறு நாளில் வைத்துக்கொள் என்றார். கோயிலை திருநின்றவூரில் காணாமல் பூசலாரை தேடி மன்னன் வணங்கி நின்றான். பூசலார் நிகழ்ந்தன கூறினார். அரசன் நாயனாரின் பெருமையை போற்றி ஊர் திரும்பினான். பூசலார் பல நாட்கள் பூசை செய்து பொற்கழல் அடைந்தார். திருச்சிற்றம்பலம்.